தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை இயலும் இசையும் நாடகமும் அழகுரு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலை பெருக்கும் மேவிய மேன்மை மொழி யுகங்கள் ஆயிரம் ஆகினும் ஆரவாரமாய் ஆட்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி அனையோலி முதல் டிஜிட்டல் திரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி எம்மொழி தமிழ் மொழி எனக்கு ஒரு ஐயம் விண்கலம் படைத்தோம் விண்ணை பிறந்து அண்ட வான்வழியில் வேற்று தேடி பயணித்தோம் பறக்கும் விமானம் படைத்தோம் நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பது கண்டோம் சூரியன் உமிழும் தீ பிழம்பிலிருந்து மின்சக்தி எடுத்தோம் செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம் கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம் அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழம் என்ன இருக்கிறது நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும் பதில் சொல்லுங்கள் அணுவை பிளக்கும் ஆற்றல் அறிவியல் இருக்கலாம் அண்ட வான்வெளியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம் கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்துக்கு ஆங்கிலம் இருக்கலாம் ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம் ஆயினும் நம் ஒரு உறவும் இல்லை தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை தாய்மொழியை மிஞ்ச ஏதும் ஒரு மொழியும் இல்லை தமிழ் நம் அடையாளம் அச்சோ நான் ஐடி கார்டு தான் அடையாளம் நினைச்சேன் தமிழ்தான் நான் இப்ப என்ன செய்யணும் இரண்டடி வாங்கிக்கொள் அடியா அதான் மன்னிப்பு கேட்டேனே வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக்கொள் வலிக்குமா வலிக்காது வலிமையாக்கும் உன் மனத்தை புதுமையாக்கும் உன் எண்ணத்தை புதிர் மாதிரி சொல்லுங்க உப்பால் கொடுத்த பெருந்தகையார் வள்ளுவன் வாழ்வியல் நெறிகளை வரிகளாய் வகுத்தெடுத்த வல்லவன் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகள் மூழ்கி முத்தெடுக்க ஆயிரத்து முன்னூற்றி முப்பது திருக்குறள் பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்துணை அறநெறிகளையும் மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் பிறந்த பொய்யா மொழி ஓ இத்தனை சிறப்புகளா திருக்குறளில் வேற என்ன நினைச்ச மனநம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே எண்ணம் கற்க கற்பவை நிற்க தக திருக்குறளின் புகழ் தெரிந்தது மொழியின் அழகுக்கு அழகு சேர்ப்பது கவிதை கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் சுவை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கிறது தமிழில் கவிதை பஞ்சம் தமிழே ஒரு கவிதை மொழிதான் இருப்பினும் ஒன்றை சொல்கிறேன் கவிதைக்கு இலக்கணமாய் கற்பனைக்கு எல்லையாய் சொற்களின் கடஞ்சியமாய் கம்பன் வடித்த காப்பியம் கம்பராமாயணம் கவிதையில் பிறந்த இதிகாசம் இதன் புகழ் காலம் பேசும் அவ்வளவு சுவையா தினை விட சுவையானது அதன் தீமாவும் புலிமாவும் இலக்கணத்தை இசைத்தில இனத்தின் வாழ்வு முறை வகுத்தில ஏதும் சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணம் கொண்டுள்ள மொழிகளுக்கு மத்தியில் அதில் பொருளை சேர்த்து சொல்லதிகாரம் பொருளதிகாரம் எழுத்ததிகாரம் என பிரித்து நூற்பாக்களால் மொழியோடு வாழ்க்கை இலக்கணத்தை கூறும் நல்லுலகின் தொன்மையான நூல் தொல்காப்பியம் அக வாழ்க்கையை அழகாக்க அகநானூறு புற வாழ்க்கையில் புலமை பெற புறநானூறு சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதிநூல் அவ்வையின் ஆத்தி நித்தம் நீ அதை படி திருப்புகழ் திருமந்திரம் திருவாசகம் பெரிய புராணம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் சமத்துவத்திற்கு வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள் வள்ளலார் வளர்த்த சன்மார்க்கம் வாழெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டையபுரத்து எழுச்சி கவிஞனின் எழுச்சி தமிழ் பின்னில் பரவும் விண்மீன்கள் போலே மண்ணில் பிறந்த மாந்தர் கூடி ஒன்றே குலம் என்பதை நாட யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கணியனின் புறப்பாடல் இவையெல்லாம் எல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள் அரசனையும் கடவுளையும் பாடியது சரி ஒரு குடிமகனை தலைவனாய் கொண்ட காப்பியம் உண்டா அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூச்சாகும் உரைசால் பத்தினியை ஊழ்வினை உறுத்து வந்து உயர்ந்தோழ்த்துவது என்று உண்மைகளை சொன்ன குடிமக்கள் காப்பியம் தமிழரின் பெருங்காப்பியம் இயல் இசை நாடகம் என ஒரு சேரப்பெற்று முத்தமிழ் காப்பியம் பாரதி கொடுத்த புகழாரம் நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் போதும் போதும் இம்மேடையே எனது போதி மரம் ஞானம் பிறந்து விட்டது என் அடையாளம் தெரிந்து விட்டது தமிழ் என் அடையாளம் நம் அடையாளம் தமிழை நேசிப்போம் தமிழில் பேசுவோம் பாறைகளில் வாழ்ந்த ஆதி இனம் பேசியதும் பரவசமாய் ஆடியதும் பண்பட்ட மொழியினிலே பண்பாட்டை விதைத்ததும் வரும் தலைமுறைகளுக்கு வாழ்வியல் நெறிகளை வகுத்திட்டதும் தமிழ் மலைகளில் ஓவியமாகி காற்றின் ஒளியாகி கடைசியில் மொழியாகி என்றும் உணர்வாகி உயிராகிய நம் தமிழ் நாடியில் ஓடும் நற்றமிழ் என் நா தினம் சுவைக்கும் தேன் தமிழ் கொண்ட செந்தமிழ் பொருள்வளம் கொண்ட பைந்தமிழ் வளம் கூட்டும் எம் தமிழ் உறவை இணைத்த உயிர் தமிழ் உயிர் தமிழே உன்னை மொழி என்பதா தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா அன்பை தெளிக்கு அகம் கோடி போர் முரசு புறம் கோடி அத்துணையும் அறம் சொல்லும் தமிழே இப்புடி வெல்லும் உயிர் எழுத்துகளில் ஆயுதம் எழுந்தும் இயலே நீ வாழியவே பறையும் யாழும் பாமர கூத்தும் அணிகலனாய் பூட்டிய இசையே நீ வாழியவே பூம்புகாரும் மனுநீதி அசலும் தந்த நாடகமே நீ வாழியவே மயிலுக்கும் முல்லைக்கும் கொடையளித்த கடையேழு வள்ளலின் கவிபாடும் களஞ்சியமே நீ வாழியவே இவ்வுலகில் பன்மொழிகளின் இருப்பு அது தமிழுக்கென்று ஒரு தனி சிறப்பு தமிழராய் எமது இந்த பிறப்பு இப்பிரபஞ்சத்தின் விருப்பு செங்கதிரில் எரித்தால் கூட செந்தமிழை நாமும் மறவோம் தமிழை எங்கும் விதைப்போ அது சரியாகும் மரமாகும் காடாகும் இவ்வுலகம் அழிந்தால் கூட அது இன்னொரு உலகம் படைக்கும் நான் தமிழ் என்று நினைத்தாயோ 我。<Yeah. S 2> yeah.